தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் அஜித்தை வைத்து அரசியல் செய்யும் பாஜக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் அஜித்தை வைத்து அரசியல் செய்யும் பாஜக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் அஜித் இவர் தமிழகத்தில் ஆசை என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். இவர் தமிழர் கிடையாது, மலையாளி. தமிழ்நாட்டிற்கு சினிமாவில் நடித்து பிழைக்க வந்தவர். தமிழ் ரசிகர்களை கவர்ந்து கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்துள்ளார். இவருக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளம் உள்ளது. முன்பு ரஜினி, கமலஹாசன், எம்ஜிஆர், சிவாஜி, தனுஷ், சிலம்பு என்று மோதல் நடைபெறும் திரையுலகில். அதே போன்று விஜய்க்கும் அஜித்துக்கும் போட்டி. விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் ஏழாம் பொருத்தம், அடிக்கடி மோதிக்கொள்வர். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் தீவிர அரசியலில் இறங்கிவிட்டார். தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்து தீவிர அரசியலில் இறங்கியுள்ளார். மத்திய அரசு திட்டங்களான பரந்தூர் விமான நிலையம் அமைத்தல், இதில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் விவசாயிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்படுகிறது. பரந்தூரில் விமான நிலையம் அமைப்படுவது அமைக்கப்படுவதற்காக அவர்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகிறது. விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படுகின்றன, நீர்நிலைகள் அழிக்கப்படுகின்றன, அவர்களுடைய குடியிருப்பு பகுதிகள் கையகப்படுத்தப்படுகின்றன. இதனால் ஒரு ஐந்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் மத்திய அரசு கைப்பற்றுவதன் மூலமாக அங்கு உள்ள ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நடிகர் விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவுக்கு ஆதரவு தெரிவித்து தன்னுடைய போராட்டத்தை துவங்கியுள்ளார். அதே போன்று டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டம், அதிலும் நடிகர் விஜய் அவர்கள் கலந்து கொண்டு அவர் தீவிர பங்காற்றி வருகிறார். இவ்வாறு மத்திய அரசு கொண்டு வருகிற மக்கள் விரோத திட்டங்களை எதிர்த்து நடிகர் விஜய் குரல் கொடுத்திருக்க காரணத்தினால் நடிகர் விஜய்க்கு எதிராக அஜித்தை திருப்பும் விதமாக, நடிகர் அஜித் அவர்களுக்கு காக்கா பிடிக்கும் விதமாக மத்திய அரசு நேற்றைய தினம் பத்மபூஷன் விருதை வழங்கியுள்ளது. நடிகர் அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதை மத்திய அரசு, பாஜக அரசு வழங்கியுள்ளது. அஜித்தை உண்மையாக கௌரவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கிடையாது, விஜயை சீண்டுவதற்காக இந்த அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்டுள்ளது. அஜித்துக்கு முன்பாகவே திரையுலகில் அறிமுகமாகி கால் பதித்து தனக்கென்று ஒரு இடத்தை பதித்து கலைச்சேவை செய்தவர் விஜய். ஆனால் விஜய்க்கு வழங்காமல் அஜித்துக்கு பிறகு ஐந்தாண்டுகள் கழித்து திரைப்படத்தில் அறிமுகமான விஜய்க்கு பிறகு அறிமுகமான அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் ஆச்சரியத்தை தருகிறது. இது அரசியல் பார்வை என்றுதான் கருதப்படுகிறது. அரசியல் நோக்கத்துடன் தான் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. அதாவது விஜய் ரசிகர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிப்பார்கள், அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கொடுப்பதன் மூலமாக அஜித் ரசிகர்களை பூரா பாஜக பக்கம் இழுத்து விடலாம் என்று பாஜக நினைக்கிறது. அஜித் ரசிகர்கள் தமிழர்கள் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழர்கள் ஒருபோதும் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். நேற்றைய தினம் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது முழுக்க முழுக்க பாஜகவின் அரசியல் தந்திரம்தான். அதை தவிர அஜித்தை கௌரவிக்க வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. அஜித்துக்கான கலை சேவையை அங்கீகரிக்கும் விதமாகவும் வழங்கப்பட கிடையாது. அஜித் ரசிகர்களை பாஜக பக்கம் இழுப்பதற்காக நேற்றைய தினம் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. இது பாஜக அரசு அரசு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வழங்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அஜித் ரசிகர்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பார்களா, அல்லது அஜித்தின் நண்பர் விஜயான தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆரம்பிப்பார்களா, அல்லது தொலைநோக்கு சிந்தனையோடு அவர்கள் யோசித்து நல்ல கட்சிக்கு வாக்களிப்பார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.